வருகின்றது. கரைகள் இரண்டை பிடித்தபடி நதிகள்.
எடி எடி சோனியா, சத்யா, அடியே, மணி 9:30 ஆகுது, இன்னும் தூக்கத்தை பாரு இந்த கழுது விளக்கு. விடிய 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 படம் பாக்குதுவ. லீவ் விட்டாலும் விட்டானுவ, பையன் என்ன எங்க கிடக்குன்னு கூட பார்க்கல. பள்ளிக்கூடம் போனாலும் ஏதோ புளிசோறு லெமன் சோறு கட்டி பையில வச்சு கொடுத்து அனுப்பிடுவேன். வீட்டுல இருக்கிறதுக்கும் வகை வகை வகையா கேக்குதுவ. நாம செய்யறத ஒரு நாளும் திங்கிறது கிடையாது. ஆனா கேக்குறத மட்டும் அம்மா எனக்கு இன்னைக்கு இதுதான் வேணும்னு நல்ல லிஸ்ட் போட்டு வச்சிருக்குவ. வயசு பிள்ளைகள ஆயிட்டு வேலை எதுவும் சோறு குழம்பு நீங்களே செய்ய கத்துக்குங்களாண்டி. இப்பவுமே ஒவ்வொரு வேலையா பழக்கிக்கிட்டா தானே என் வயசுக்கு வர்றதுக்கு நல்ல எல்லாம் சமைக்க தெரியும்னு சொன்னா காது கொடுத்து கேக்குதோல. இந்த ஊட்டுப்ப பார்த்து பார்த்து எம்மா அப்படி செஞ்சு கொடு அப்படி செஞ்சு கொடுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம உசுரை தான் எடுக்குதுவ. அக்கா, என்ன வசந்தி காலையில எப்படி தூரம்? என்ன எட்டி 100 நாள் வேலைக்கு கிளம்பலையாடி? ஆமாக்கா, கிளம்பணும் கிளம்பணும் தான். இன்னைக்கு கிளம்பி வரலன்னு சொல்லிடுச்சு. அதான் சரி வேலையெல்லாம் பொறுமையா செஞ்சுக்கும் கிழவின்னு சொல்லிட்டு உன்னைய பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். சரி அக்கா, நாளைக்கு சாமிக்கு படைக்க கோயிலுக்கு போறீங்களா இல்லையா? ஆமாடி, 3 அன்னைக்கு கோயிலுக்கு போகணும். இந்த அந்த கிழவி வேற மொட்டை போடணும் மொட்டை போடணும்னு சொன்னுச்சு. ஒரு வாரமா எனக்கு கனவு என்ன சரியான கனவே வரலடி. 1008 வேண்டுதல நேர்ந்துக்கிறது, ஆனா ஒன்னுத்தையும் செய்யறது கிடையாது. என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மாமா கிட்ட சொல்லிதான் உங்க ஆத்தாளுக்கு ஞாபகப்படுத்தணும். நீ சொன்னா உன் மாமியா மொட்டை போட்டுடும். ஒரு என்ன பண்றது? மொட்டை போட்டுதான் ஆகணும். அப்புறம் என் குடும்பம்ல விருத்தி ஆகாது. அது போடலனாலும் என் மாவன் அஜய்க்கு முடி நேர்ந்து விட்டுருக்க முடியே. கோயிலுக்கு போய் தான் ஆகணும். நாளைக்கு போனா சரியான கூட்டமா இருக்கும்ல. என்னடி பண்ணலாம்னு இருக்க? இன்னைக்கு ராத்திரிக்கே போயிடலாமாக்கா? இன்னைக்கு ராத்திரிக்கு கிளம்பி போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம். வீடியோ கிளம்புற வீட்டுக்கு வந்து வீடு வாசல்லாம் தொடச்சி அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சோம்னா 11-12 மணிக்கே படைச்சிடலாம். நீ சொல்றதும் சரியா தான் இருக்கு. சரி அப்ப ராத்திரிக்கே கிளம்பி போயிடலாங்கிற. 100 நாள் வேலை முடிச்சுட்டு வந்த பிறகு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன். போலாம். வேற எவ்வளோ வராளுவல? உன் நாத்தனார் கிட்ட கேட்கல வாராளா இல்லையான்ட்டு கேட்கறேன் அவகிட்ட. சரி சரி, ஏன்னா எல்லாரும் வந்தாலும்னா ஒரு பஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துடலாம். மாமா கிட்ட நான் சொல்லி விடுவேன். நம்ம தான் 100 நாள் வேலைக்கு போறோம்ல, அங்க போய் கேட்டுக்கலாமே. சரிடி சரிடி, நான் போய் காலையில இவ்வளவு சோத்த ஆக்குறேன். ஐயோ எப்பயும் போல இன்னைக்கு லேட் ஆயிட போகுது. போட்டோ எடுக்க வரலன்னு எதுவும் பேசுவாளுவ வேற. எக்க அந்த மாமாவே வந்துட்டாரே.
ஆமா, உள்ள வா.
வசந்தி என்னடி இது? இந்த மனுஷன் எதுக்கு இவளை கொண்டு வந்து இங்க நிறுத்தி வச்சிருக்காரு? ஏன் மாமா இந்த சிரிக்கி எதுக்கு இங்க கூப்பிட்டு வந்தீங்க?
ராசாத்தி, என்னம்மா நீ வீட்டுக்கு வந்தவங்களை இப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவ? உள்ள வான்னு கூப்பிட அந்த பிள்ளைய. மத்ததுல நான் அப்புறம் சொல்றேன்.
என்ன மாமா நீங்க, என்ன நீங்க இவளால எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இவளை எங்க கொண்டு வந்திருக்கீங்க?
யார் சொல்றதையும் நீ காதுல வாங்காத, நேரா உள்ள போ.
இல்ல பரவாயில்ல, எதுக்கு என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை? நான் எங்கேயாவது போறேன் விடுங்க.
இல்ல போமா.
இந்த வீட்டை திறந்து வச்சா கண்ட கண்டதெல்லாம் உள்ள கொண்டு வந்து உட்கார வைப்பீங்க போல இருக்கே. உங்களுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போயிடுச்சா? நாலு நாட்டு சனையில ஏன் தலையில ஏத்தி விடுறீங்களே? என்னதான் என்ன ஆச்சு உங்களுக்கு? இப்ப தான் ஏதோ நல்லபடியா திருந்தி வந்தீங்கன்னு பார்த்தா மறுபடியும் ஆச்சுக்கிட்டீங்க போல இருக்கே.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா நான் சொல்றதை கேளுமா. எடுத்தவங்க கவுத்தன்னு கோவப்படக்கூடாது, சரியா?
ஏமா நீ இங்க இருந்து ஏன் குடிய கிடக்க வேணாம் சாமி. உன் காலைல வேணா நான் விழுந்து கேக்குறேன், தயவு செஞ்சு எங்கேயாவது போயிடுமா. நீ என்ன சொல்லி ஏமாத்தினியே? என் புருஷன் எதுக்காக உன்னைய கூப்பிட்டுட்டு வந்தாரோ அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. இங்க இருந்துகிட்டு யார் வாழ்க்கைய பங்கு போட நினைக்கிற நீ? பாண்டியம்மா, என்ன பாண்டியம்மா இதெல்லாம்? உன் வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாம என்னையும் வாழ விடாம பண்றியே. நீ பண்றதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா? உன்னால எனக்கு தான் அசிங்கம் பாண்டியம்மா. நீங்க வராத வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருந்தது. நீங்க வந்த பிறகு எப்படி எல்லாம் தலைகீழ மாறி இருக்கு தெரியுமா? வசந்தி, நான் சொல்றது கேளு வசந்தி. ஆனா இங்க வரல, மாமா தான் என்ன கூப்பிட்டுட்டு வந்தாரு. மாமா கூப்பிட்டுட்டு வந்தாரா? மாமா அப்படி என்ன அக்கறை என் புருஷனுக்கு உன்னைய கூப்பிட்டுட்டு வரணும்னு? அவளை கேட்டு ஒரு பிரயோசனம் இல்ல. பண்றதெல்லாம் பண்ணிட்டு கல்லூரி மங்க மாதிரி நிக்கிறாரு பாரு. இந்த ஆளு தான் கேட்கணும். என்ன மாமா என்ன? சரி, நம்ம பொண்டாட்டி என்ன சொன்னாலும் காதுல வாங்கிப்பா, நம்ம போக்குக்கு இருந்துக்கலாம்னு நினைப்பா உங்களுக்கு?
அடியே, நீ சொல்றத காதுல வாங்குறதுக்கு தானே நான் இருக்கேன். டக்ளஸ் மச்சானுக்கும் பாண்டியம்மாவுக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு. நடு ரோட்லயே பாண்டியம்மாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாருடி. பார்க்கவே பாவமா இருந்தது. எங்கேயாவது நான் போறேன்னு சொல்லி தனியா அந்த பிள்ளை பாட்டுக்கு கிளம்பி போச்சு. ஐயோ வயசு பொண்ணு எங்கடா போகும்னு சொல்லிதான் சரி வாமா என் வீட்டுக்குன்னு நான் கூப்பிட்டுட்டு வந்தேன். அடுத்தவங்களுக்கு உதவுறது தப்பா? நீயே சொல்லு, அடுத்தவங்களுக்கு உதவுறது தப்பா?
நீங்க அடுத்தவங்களுக்கு உதவுறதுலாம் தப்பு இல்ல, யாருக்கு பண்ணணும்னு பார்த்து பண்ணல.
ஆயிரம் தான் இருந்தாலும் அது என் அத்தை மகள் இல்லையா? இந்தா நாம இப்ப அந்த பிள்ளைக்கு ஒத்தாசை பண்ணிருக்கோம். நம்ம குடும்பத்துல எதுவும் குழப்பத்தெல்லாம் உண்டாக்காது. என்ன பாண்டியம்மா?
கூட பிறந்த தம்பியே என்னை அடிச்சு வெளியே போன துரத்தும் பொழுது கேட்கறதுக்கு நாதி இல்லாம நான் இருந்தேன். ஆனா நீங்க உங்களுக்கு நான் பண்ண துரோகத்தெல்லாம் மறந்து எனக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கீங்க. இடம் கொடுத்துட்டேன்னு மடத்தை பிடிக்க வந்துட்டியா நீ? இல்லக்கா, அப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன்க்கா. அக்காவா? எவளுக்குடி அக்கா? அக்கா சொக்கானு நின்ன நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவோம் பாத்துக்க. ஆண்டியம்மா, இருக்க இடம் இல்லைன்னா என் வீட்டுக்கு வர வேண்டியதானே? உன் தங்கச்சி நான் இருக்கிறது உனக்கு தெரியலையா? யாருக்கும் தொல்லை கொடுக்க வேணாம்னு தான் நான் கிளம்பி போனேன். ஆனா மாமா தான் என்னை இங்க கூப்பிட்டுட்டு வந்தாரு.
இங்க பாரு ராசாத்தி, போறதுக்கு வழியே இல்லாம ஒருத்தவங்க ஆபத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்றது ஒவ்வொருத்தரோட கடமை. ஆயிரம் தான் அவங்க நம்மளுக்கு கெடுதல் பண்ணவங்களா இருந்தாலும் இப்ப அவங்க கஷ்டப்படுறாங்க.
இப்படியே நீங்க இருங்க மாமா, ஒரு நாள் ஊரே சேர்ந்து உங்க தலையில மொளை அரைக்க போகுது.
பரவாயில்ல விடு, நான் என்ன கெட்ட வழியில எதுவும் போகல. உங்களுக்கு நல்லது பண்ண தானே போயிருக்கேன். நீ என் பேச்ச கேப்பியே கேட்க மாட்டியா?
உங்க பேச்ச கேட்காம வேற யாரு பேச்ச கேட்க போறேன்?
அப்ப இனி இந்த பிள்ளை இங்கதான் இருக்கும், புரியுதா? நீ தான் அனுசரிச்சு நடந்துக்கணும். பாண்டியம்மா சரியா இருந்துக்கிறியா?
பரவாயில்ல மாமா, என்னால உங்க குடும்பத்துல எதுக்கு பிரச்சனை? என் மாமா எது செஞ்சாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். நாலு ஆட்டுக்கு நாலு மாட்டுக்கு நாலு கோழிக்கு போடுற சோத்துல உனக்கு ஒரு பாதி போட போறேன். அதுல ஒரு பிரச்சனையும் எனக்கு கிடையாது. இருந்துக்கோ, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய சீக்கிரத்துல அமைச்சு கொடுக்குறோம். பாரு பாண்டியம்மா, நாங்க எல்லாரும் சேர்ந்து சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுக்குறோம். உன் தங்கச்சி நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. என்ன? சரிடி வசந்தி. ஆமா, வந்த விஷயத்தையே மறந்துட்ட பாரு. வசந்தி ராத்திரிக்கு திருவந்திபுரம் கோயிலுக்கு போலாம்னு கூப்பிட்டா. உங்க ஆத்தா கிட்ட சொல்லுங்களா, போன வருஷத்துல இருந்து வேண்டிக்கிட்டு கிடக்கு மூணாம் சனிக்கு மொட்டை போடணும்னு. ஆனா ஒரு ஒரு வருஷமா தள்ளி தள்ளி தான் போகுதே தவிர மொட்டை போட்ட பாடு கிடையாது. ஒருவேளை அந்த நேத்தி கடன் தான் நம்ம குடும்பம் இப்படி சின்ன பின்னமா போய் கிடக்கோ.
நான் எப்படிமா உங்ககிட்ட போய் சொல்றது?
சும்மா நடிக்காத மாமா. ஊருக்காக உன் தங்கச்சிக்கிட்டையும் உங்க ஆத்தா கிட்டையும் நீ பேசாத மாதிரி நடிச்சுக்கிட்டு நின்னாலும் என்கிட்ட உன் நடிப்புலாம் அத்துப்படி ஆகாது. நீ கண்ணை சிமிட்டுறது எதுக்கு, காலை அசைக்கிறது எதுக்குன்னு எனக்கு அம்புட்டும் அத்துப்படி தெரியுமா?
ஏ என்ன இப்ப உனக்கு தெரியாமல நான் உங்க கூட உற வச்சுக்கிட்டு இருக்கேன், அப்படி என்னத்துக்கு நான் செய்ய போறேன்? வசந்தி, இது நாள் வரையும் அந்த பக்கம் நான் வந்து பாத்திருக்கிய?
அக்கா நீ ஒரு ஆளு ஏன்க்கா? ஆமா அப்படியெல்லாம் இல்லக்கா, அம்மா விளையாட்டுக்கு சொன்னடி. சரி நீ சாயங்காலம் அவங்கள கூப்பிட்டு பாரு கோயிலுக்கு. என்ன, நான் போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு நூனா வேலைக்கு கிளம்புறேன், போடி சீக்கிரம். சாத்தி, எதுவும் உதவி வேணும்னா கேளு, நான் எதுவும் சமையல் வேலையை பார்க்கட்டுமா? ஐயோ அதெல்லாம் வேணாமா, நானே பாத்துக்கிறேன். இந்தா நீ அப்படி ஓரமா உக்காந்துரு போதும்.
மா ரசாத்தி, அப்ப எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீ என்னன்னு சொல்றியா? நான் வேலை கிளம்புறேன்.
மத்தியானமே வந்துருங்க, நீங்க கோயிலுக்கு போகணும் பாருங்க.
பாக்குறேன் வேலை எப்படி இருக்குன்னு பாக்குறேன். முடிஞ்சா வரேன், முடியலையா நீ பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு வாங்க. என்ன
இது நீங்களாம தனியாவா? ஐயா நானும் போக மாட்டேப்பா.
இது வேலை இருக்குட்டி, வேலை இருக்கிற நேரத்துல வேலை பாத்துக்கணும்ல.
இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நீங்க சாயங்காலம் சீக்கிரம் வரணும், புரியுதா?
சரி சரி பாக்குறேன், என்னன்னு பாக்குறேன்.
எதுவும் சாப்பிடுறியா பாண்டியம்மா? இல்ல வேணாம் ராசாத்தி. சரிதா, பசி எடுக்கிறப்ப நீயே போய் போட்டு சாப்பிடு.
என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு. இவ்வளவு நாள் இந்த ஊர் உள்ள நான் கட்டி வச்ச மான மரியாதை எல்லாத்தையும் ஒரே நல்ல என் அக்கா குழி தோண்டி புதைச்சிட்டா. நீ நான் உசுரோட இருக்க மாட்டேன், இருக்கவே மாட்டேன்.
தம்பி தம்பி என்னப்பா என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி சத்தம் போடுற?
என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களே என்ன வெளில போன நாயன்னு துரத்துவீங்க அத்தை.
என்னப்பா இந்த வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லு.
என் கூட பிறந்தவ ஒருத்தி இருக்காளே, யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறாளேன்னு சொல்லி அவளை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து அவளை இங்க அடைக்கலம் கொடுத்து வச்சிருந்தா அவன் நமக்கே மோசம் பண்றா அத்தை.
என்ன சொல்ற? யாரு சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியல.
வேற யார் அத்தை, எல்லாம் என் அக்கா பாட்டியம்மாவதான்.
ஏன் பாண்டியம்மா என்ன பண்ணா?
என்ன பண்ணாளா அத்தை, நமக்கு எதிரா போய் உங்க மக வீட்டுல உட்காந்துருக்கா அத்தை.
என்னது, அவன் வீட்டுல இவ இருக்காளா? எதுக்கு இவ அங்க போய் இருக்கா? அப்படி என்ன அவளுக்கு இங்க குறையா? அந்த ராசாத்தி சிரிக்கி உன் அக்காவை என்னென்ன பேச்சு பேசுனா, இவ அங்க போகலாமா?
அதுதான் அத்தை நானும் சொல்றேன், இவங்க போகலாமா? இப்பவே வாங்கத்த போலாம். ஒண்ணுக்கு ரெண்டு முடிவு தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அவ என் அக்காவே இல்ல அத்தை, வெட்டி கொன்னு நான் கூறு போட்டாலும் போடுவேனே தவிர அந்த வீட்டுல அவளை இருக்க விட மாட்டேன்.
நல்லா தானே இங்க இருந்தா, எதுக்கு அவ திடுதுப்புன்னு அங்க போனா?
என் அக்காவுக்கு நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்ப பாரு, ஏன்டா பொண்டாட்டி பின்னாடியே நிக்கிற, அவ பிச்சையை கேட்டுக்கிட்டு ஆடாதடா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கா ரொம்ப கோவம் வந்துருச்சு அத்தை. பாண்டியம்மா, என் பொண்டாட்டியை பத்தியோ என் மாமியார் பத்தியோ என்கிட்ட தப்பா சொல்லாத, அவங்களும் தங்கத்திலேயே தங்கம் சுத்த தங்கம், எனக்காக மட்டும்தான் அவங்க இவ்வளவு பிரச்சனையை தாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவ காது கொடுத்து வாங்கவே இல்லை. இப்ப பாரு, உங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்காத்த. எனக்கு தெரியாம நீங்க ரெண்டு பேரும் உங்க மகன் கூட போய் சேர்றதுக்கு போறீங்களா? நீங்க எல்லா சொத்தையும் உங்க மகன் பேருக்கு எழுதி வச்சுட்டீங்களா? இன்னும் என்னென்னவோ சொன்னா அத்தை. எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கேட்க முடியாது, இனி இந்த வீட்டுல இருக்காத, வெளியே போன்னு சொல்லிட்டேன்.
வெளியே போன்னு சொன்னியா?
ஆமாத்த, நான் வெளியே போன அனுப்பிட்டேன். அதுக்கு பிறகு எப்படி உங்க மகன் வீட்டுக்கு போனா என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு எதுவும் தெரியாத அத்தை.
சரி விடுங்க மாப்பிள, எங்கேயோ ஒன்றரை கழுத போய் ஒன்றனா போறா, விடுங்க. என்ன இருந்தாலும் அவ அங்க போயிருக்க கூடாது. சரி பாத்துக்கலாம் விடுங்க. என்னைக்கா இருந்தாலும் எல்லாம் நம்ம காலை வந்து விழுந்துதான் ஆகணும். அதெல்லாம் எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க சரியா? ஆனாலும் நீங்க அவளை வெளியே அனுப்பியிருக்க கூடாது.
போய் தொலையிட்டா அத்தை, போய் தொலையிட்டோம்.
இல்ல வரலாமா?
சிலுக்கு சிலுக்கு, நீ எங்க இங்க? நீ எதுக்கு இங்க வந்த?
மாப்பிள மாப்பிள யார் இந்த பிள்ளை?
வெளில வா சிலுக்கு, வெளில வா. எல்லாம் எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் அத்தை. விஷயமா என்னை பார்க்க தேடிட்டு வந்திருக்காங்க அத்தை. நீங்க போங்க போங்க.
டக்ளஸ்
சிலுக்கு சிலுக்கு,
நீங்க டக்ளஸுக்கு யாருமா? டக்ளஸ் என் மாப்பிள, மாவளோட புருஷன். நீ யாருமா? வயசு பொண்ணு வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு என் மருமகனை பேர் சொல்லி கூப்பிடுற? உங்க மருமகன் பிசினஸ் பண்றேன்னு என்கிட்ட 25 லட்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டு வந்துட்டாரு. நான் கொடுத்த பணத்தை திருப்ப வாங்க தான் வந்திருக்கேன்.
அத்தை அத்தை இல்ல அத்தை, நான் அப்படியெல்லாம் எதுவும் செய்யல அத்தை. இந்த பொண்ணு பொய் சொல்லுது அத்தை. அத்தை நீங்க எதையும் நம்பாதீங்க அத்தை. ஏமா ஏமா அப்படி எல்லாம் பொய் சொல்ற? நல்லா இருக்கிற குடும்பத்தை நீ வந்து எதுவும் நாசம் பண்ணிடாதம்மா. எப்படிப்பட்டவன்னு என் மாமியாருக்கு தெரியும்.
ஏப்பா என்ன இதெல்லாம்? பொய் சொல்லாத. நீ என்கிட்ட பணம் வாங்கினதுக்கு எல்லா அத்தாச்சியும் இருக்கு. இப்பவே பஞ்சாயத்தை கூட்டி காமிக்கட்டுமா?
அத்தை அத்தை
உண்மை என்னன்னு சொல்லுங்க மருமையனே.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் பணம் வாங்கினது உண்மைதான். நான் பிசினஸ் அதான் மாதிரி கொண்டு மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு தான் இந்த பிள்ளைகிட்ட 25 லட்சம் பணம் கடனா வாங்கினேன். அதை வாங்கி நானும் என் நண்பன் ஒருத்தனும் பார்ட்னரா சேர்ந்து பிசினஸ் பண்ணலான்னு அவங்ககிட்ட கொடுத்தேன். அவன் ஆனா மொத்தமா பணத்தை வாங்கி ஏமாத்திக்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிட்டான் அத்தை. எனக்கு இப்ப என்ன பண்றதுனே தெரியல. இந்த பொண்ணு ரொம்ப நாளா என்னைய தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அத்தை. என்னால வெளியே சொல்லிக்க முடியல அத்தை. கடன் தொல்லை தாங்க முடியாம கொஞ்ச நாள்ல நானே நாண்டுகிட்டு செத்தலாம்னு நினைச்சேன். ஆனா என் பொண்டாட்டையும் பிள்ளையும் நினைச்சு பார்த்தா என்னால சாவறதுக்கு மனம் வரல அத்தை. இப்ப இந்த பிள்ளை என்னைய தேடிக்கிட்டு எங்க வீட்டுக்கே வந்துருச்சு. இந்த விஷயம் எல்லாம் ஊருக்குள்ளார தெரிஞ்சதுன்னா நம்ம குடும்ப மான மரியாதை தான் போயிடும் இல்ல அத்தை. அத்தை அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை. எப்படியாச்சும் இந்த கடனை அடைச்சிடறேன் அத்தை. அத்தை இது யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், முக்கியமா உங்க மக கிட்ட சொல்ல வேண்டாம் அத்தை.
என்னப்பா டக்ளஸ் நீ என்ன நீ இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்திருக்கியா? இது தெரியாம போச்சே எனக்கு. ஐயோ கடவுளே, என் மருமையனுக்கு இம்புட்ட பிரச்சனையா சாமி. முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா என் வீடு வாச காடு கரை கம்மா கண்ணுன்னு எல்லாத்தையும் வித்து கொடுத்துருப்பனே. ஒத்த புள்ள வாழ்க்கை இப்படி பாழா போச்சே. அம்மா, என் மருமையை வாங்கின கடனை நான் சீக்கிரத்துல திருப்பி கொடுத்துட்றேம்மா.
அத்தை வேணாம் அத்தை, எனக்காக நீங்க ஏன் இதை திருப்பி தரீங்க? அத்தை நானே எப்படியாவது யாருக்கிட்டையாவது கடனை உடனே வாங்கி கொடுத்தாரு அத்தை.
இங்கே பாருங்கம்மா, கடன் கொடுக்குற வரையும் நான் இங்கே தான் இருப்பேன். நான் கொடுத்தாதான் அந்த வீட்டை விட்டு போவேன். இல்லை நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போவேன். ஐயோ ஐயோ, என்ன இது, சரமத்துக்கு மேல சரமமா வருதே. மருமையன் பாவமே என்ன பண்ணுவார்னு தெரியலையே. தாயி, நீ எம்பிட்டு நாள் வேணா இங்க தங்கி இருமா. மருமையன் வாங்கின கடனை நான் எப்படியாவது திருப்ப கொடுத்துட்றேன். என் மவ வாழ்க்கையை மட்டும் கெடுத்துறாத. என் மருமையன் தான் என் குடும்பத்துக்கு ஆணி வேறு. அவர் இல்லாட்டி இந்த குடும்பமே இல்லை.
அத்தை நீங்க எனக்கு மாமியார் இல்ல, என்னோட தெய்வம், காவல் தெய்வம் அத்தை.
இருக்கட்டும் மருமையனே, நீங்க எப்படி சிரமத்துல இருக்கும் பொழுது நான் உதவி பண்ணலன்னா வேற யாரு வந்து செய்வா? இந்த சொத்து சுகம்லாம் யாருக்கு? எல்லாம் என் மவளுக்குதே. நான் இங்க தங்கி இருக்கேன்றதுக்காக பணம் கொடுக்க வருஷ கணக்கு ஆக்கிடாதீங்க, புரியுதா? என்ன 15 நாள் தான் டைம். உங்க மாப்பிள்ளை கிட்ட இதை ஏற்கனவே சொல்லிட்டேன்.
15 நாள் ரொம்ப குறவுமா. அத்தையால அவ்வளவு சீக்கிரத்துல பணத்தை ரெடி பண்ண முடியாது. ஒரு மாசம் டைம் கொடுமா.
எவ்வளவு நாள் ஆனாலும் நான் இங்கே தான் இருக்க போறேன்.
என்னம்மா இப்படி பண்றியம்மா? என் அத்தை ரொம்ப பாவம்மா. இல்லைங்க வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். எப்படி எப்படி அச்சு பசராம நடிக்கிற, என்னாலதான் நடிக்க முடியல. வாங்கிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கணும் போலயே.
சீக்கிரம் உன் மாமியா கிட்ட இருந்து 25 லட்சத்தை வாங்குற வழியை பாரு, புரியுதா? எனக்கு வேற ஒரு இடத்துல வேற ஒரு டிராமா இருக்கு.
பாரு, டிமாண்ட் அதிகம் போலயே உனக்கு.
சரி அது இருக்கட்டும், முதல்ல நான் கேட்ட 5 லட்சம் எங்க?
இப்பவே கேட்டா எப்படி? இப்பதானே மீனுக்கு வலை போட்டிருக்கோம், மொத்தமா வந்து வலையில சிக்கட்டும், எல்லாம் நமக்கு தான். 25 லட்சத்தை வாங்குறோம், ரெண்டு பேரும் ஜாலியா ஃபாரினுக்கு போறோம்.
ஏய், என்ன பணத்துக்காக மட்டும்தான் நான் நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கேன், புரியுதா?
சிலுக்கு, என்ன சிலுக்கு, உன்னையே சுத்தி சுத்தி வாரேன். நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்டி.
என்னது, ஒன்னு நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? உங்க கல்யாணம் ஆகி உன் தோளுக்கு பாதி உயரத்துல ஒரு பையன் இருக்கான்.
என்னடி சிலுக்கு, புச்சிக்குட்டி இல்ல?
சிச்சி எட்டப்போ, உன் பொண்டாட்டி வந்தா உன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியும்ல?
அவ கிடக்குற டும்மாங்கோலி, நான் சொல்றதுதான் அவ கேப்பா. நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. சரி, யாருக்கிட்டையும் மாட்டிக்காத, என்ன பத்திரமா இரு. அடுத்து கிழவி என்ன பண்ணுதுன்னு பாக்குறேன்.
25 லட்சம் பணத்துக்கு உன் மாமியார் என்ன பண்ணும்?
தெரியலையே. அது சொத்தெல்லாம் வித்தா கூட அவ்வளவு பணம் வராது. தைரியமா பணம் ரெடி பண்றேன்னு சொல்லிருக்கு.
ஏன் இப்படி எல்லாம் நீ பண்ற?
ஏய், இதெல்லாம் எனக்கு சேர வேண்டியதுடி. என் அப்பா ஆத்தால ஏமாத்தி இந்த கிழவனும் கிழவியும் புடுங்கி தான் மகன் பேர்ல எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்குங்க.
சரி சரி, யாரோ வராங்க போ. நான் யாரு என்னன்னு கேட்டா என்ன சொல்றது?
அதெல்லாம் என் மாமியார் கிழவியே பாத்துக்கும். என் மாமியாரோட தூரத்து சொந்தம்னு சொல்லிக்கலாம்.
அப்போ உன் பொண்டாட்டி கேட்டா?
ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் விடு.
ஏம்மா, உங்களை தான் பார்க்க வந்தேன். ராத்திரிக்கு கோயிலுக்கு போறோம், வாரையில இல்லையா? ஏட்டி, எங்க திருவந்திபுரமா போறீங்க? ஆமா ஏம்மா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த உன் சேக்கால் இருக்க, அதான் என் மாமியை கிழவி மூணாஞ்சனிக்கு மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிச்சு. அப்படியே ஒரு வார்த்தை அதுகிட்ட ஞாபகப்படுத்தேன். மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டாளா? நேற்று கடனை இன்னுமா முடிக்காம வச்சிருக்கா? சரிம்மா சரிம்மா, நான் சொல்றேன். என்ன நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, சரியா? ஆ, அவ வீட்டுக்கு தான் போறேன், நான் பாக்குறேன். உன் கூட்டாளிக்கு மேலுக்கு முடியலையாம், போய் ஒரு எட்டை பார்த்துட்டு பாவல. அரை நெட்ட பொண்ணுக்கா என்னாச்சு? நேற்றுல நல்லா தானே ஆத்துல நல்லா அழகா குளிச்சுக்கிட்டு கிடந்தா? ஆமா ஆமா, என்ன ஒன்னு ஆளு தள்ளி போயிருக்கேன். அது ஏன் எப்படி சொல்றீங்க? சந்தோஷமா சொல்லுங்க. எங்க இருந்து சந்தோஷப்படுறது? இந்த நேரத்துல பிள்ளைய பெத்துக்கிட்டு எவ்வளவு சிரமப்படுத்த போறா? நான் தான் அவளுக்கு எல்லாம் செய்யணும். நாங்களாம் இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம். அப்படியெல்லாம் நீங்க ஒன்றும் சிரமப்பட வேணாம், சரியா? நான் போய் அவளை பாத்துட்டு போறேன். ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா இருக்கும்னு நினைச்சுக்கோங்கம்மா. வளர்க்கறதுக்கு ஆத்தாளுக்கு பொறுப்பு வேணும்ல. புள்ள பெத்துட்டா மட்டும் போதுமா? அதெல்லாம் தானா வந்துரும். ஆமா, இம்புடு நாள் வராத பொறுப்பு தான் வரப்போகுது போல இருக்கு. போ. சரி சரி, நான் சொன்னதை மறந்துடாதீங்க. என்ன வாரா பாரு வழியில உன் மாமியாக்காரி நில்லாம் செத்த சொல்றேன். கண்ணு முன்னாடியே சொன்னாதான் நீ நம்புவ. அப்புறம் நான் சொல்லலனே பின்னாடி போய் அவகிட்ட என்னைய பத்தி பொண்ணு பேசுவ. நல்லா கோத்து விட்டு வேடிக்கை பாப்பீல நீங்க. நான் சொன்னான்னு சொல்லிடாதீங்க, புரியுதா? மறிக்குழந்தே, நான் மூஞ்ச தூக்கி மோண்டு வடையில வச்சுக்கிட்டு வரேன். இந்த இன்னும் போகாம ஒட்டு கட்டிக்கிட்டு நிக்கிறாளா இவன்? ஏண்டியே, மூணாம் சனிக்கு மொட்டை போடுறோம்னு வேண்டிக்கிட்டியாமே, கோயிலுக்கு போனா என்னடி? உன் மருமக கறிதான் உனக்கு ஞாபகப்படுத்த சொன்னான். நான் சொல்ல வேணான்னு சொல்லியும் கிழவி எப்படி மூட்டி விடுதே? அடுத்த குடும்பத்தை என்னமா கெடுக்கலாம்னு தான் அலையிற அளவு போல. அவர் கூறுகட்டவன் இந்த கிழவிய நல்லவன் நம்பி இவகிட்ட சொன்ன பாரு. திருடி கிழவி உன் மருமகிட்ட உன்னை பத்தி போட்டு கொடுத்து வீட்டுக்கு போய் உன் எலும்பு உடைக்க சொல்றேன். நீ மொட்டை போடாததாலதான் உன் குடும்பம் அடுத்த தெருவுல நிக்கிதான். உன் மருமக கறி சொல்றாயம்மா, நான் சொல்லல. இந்த சிரிக்கி மாவ சிரிக்கி சொன்னா என் குடும்பம் நடுத்தெருவுல நின்னா அவளுக்கு என்ன, பிச்சை எடுத்தா அவளுக்கு என்ன? எனக்கு மொட்டையை போட்டுட்டு அவ என்னத்த ஆட்டைய போடலாம்னு பாக்குறா? அப்படி அவ குடும்பம் நல்லா இருக்கணும்னா அவ போய் மொட்டை போட வேண்டியதானே? அம்மா எனக்கு தெரியாதுமா, என்கிட்ட வந்து நீ மல்லு கட்டிக்கிட்டு நிக்காத. இந்தா சொல்லி கொடுத்துட்டு அங்கதான் உன் மருமக நிக்கிறா, போ அவகிட்ட கேளு. ஐயோ, பத்தி விட்டது மட்டும் இல்லாத நம்மளையும் வேற மாட்டி விட்டுடுச்சே. அடியே, எவடி அவ என்னைய மொட்டை போட சொல்றது? எவ அவ? அப்படி எந்த சிறுக்கிக்கு உரிமை இருக்கு? சொல்றவ எவ்வளவு இருந்தாலும் நேருக்கு நேரா நெஞ்ச நிமித்திக்கிட்டு முன்னாடி வந்து சொல்ல வேண்டியதானே?
என்னப்பா என்னப்பா, நாங்க என்ன பொறணைய கட்டிக்கிட்ட போறோம்? முன்னாடி வந்து நீ சொல்றதுக்கு எனக்கு என்ன பயமா? 3 வருஷத்துக்கு மேல ஆகுது மொட்டை போடன்னு வேண்டி. இந்த 3 வருஷமா நிம்மதி இருக்க குடும்பத்துல? போற இடமெல்லாம் அது செய்யறேன் இது செய்யறேன்னு ஆண்டவனுக்கு நேர்ந்துட்டா மட்டும் போதுமா? அதெல்லாம் சரியா செஞ்சு முடிக்க வேணாமா? எது எது எப்பப்ப செய்யணும்னு ஆண்டவன் நினைக்கிறேனோ அப்பதாண்டி செய்ய முடியும். உன் இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு உன் அப்பன் கிடையாது. அது ஒண்ணும். நாம நினைச்சதை நாம தான் நிறைவேற்றணும். எல்லாத்துக்கும் 4 நேரம்னு ஒண்ணு இருக்குடி. நல்ல குடும்பம் பண்ற நல்ல சிரிக்கியா இருந்தா தானே உனக்கு 4 நேரத்தை பத்தி எல்லாம் தெரியும். அப்பா வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஆக்கி தின்றவளுக்குலாம் என்னத்த தெரிய போகுது? நான் அப்பா வீட்டுல உட்காந்துருக்கேனா, உங்க மவ எங்க உட்காந்துருக்காங்களா? என்னத்துக்கு இப்ப என் மவளை பத்தி பேசுற? எதுக்கு இப்ப என் மவளை பத்தி பேசுற? என்னைய பத்தி பேசுனா நான் அப்படித்தான் பேசுவேன். மா ராசத்தி, என்னம்மா இது? 1000 இருந்தாலும் உன் மாமியாக்காரிமா தெருவுல விட்டு இப்படி எல்லாம் பேசலாமா? மான மரியாதை என்ன ஆகுறது? நான் கொழுப்படுத்த கழுவி எல்லாம் ஒன்னாலதான். குடும்பத்தை சேர்த்து வைப்பேன்னு பார்த்தா இப்படி பிரிச்சு விட்டு பாக்குறிய. அவளை என்னத்துக்கு நீ பேசுற? மறி குழந்தை, எனக்கு நல்லா வேணும் மறி குழந்தை. உன் குடும்பத்துக்கு நல்லது சொன்னதுக்கு நல்ல செருப்பால அடிச்ச மாதிரி அடிக்கிறா உன் மருமவ. எந்த சில்லாவில இந்த மாதிரி மருமவளை நான் பார்த்தது இல்லடா அம்மா. என் மருமவ 1000 தான் பொறுப்பு இல்லாம சுத்தினாலும் இவள மாதிரி எல்லாம் பொறணி தட்டிக்கிட்டு பேச மாட்டா. எங்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியும். உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. வந்துட்டாளவ இப்பதான். நல்லபடியா குடும்பம் நடத்த துப்பு கிடையாது, பேச்சு மட்டும் பேசுறத பாரு. எங்கேயாவது போ, எக்கடு கட்டு போ, நீ மொட்டை போட போடாமக்கிறே. அப்புறம் என்ன அக்கறைக்கு என்கிட்ட வந்து சொன்ன சொல்லுடி? அப்புறம் என்ன அக்கறை உனக்கு? அப்பவாது திருந்துறியன்னு பாக்கத்தேன். ஆனா எந்த ஜென்மத்திலயும் நீ திருந்த மாட்டேன்னு இப்பதானே எனக்கு தெரியுது. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட வந்து சொன்ன பாரு. சீ, அடியே நின்னு பேசுடி, நின்னு பேசு. உன் மகரக்கட்டையில முழிக்கிறதே பாவம். இருக்கி எம்புட்டு ஏகத்தால இருந்ததுன்னா என்னைய மொட்டை போட சொல்லுவா. உன் புருஷனை கைக்குள்ள போட்டுக்க, நீ மொட்டைய போட்டுக்க, இல்ல என்ன வேணா போட்டுக்க. நான் என்னத்துக்குடி போடணும் மொட்டை? இல்ல இல்ல, இவளை இப்படியே வரக்கூடாது. ஆத்தா வேணா அப்பா வேணான்னு தானே என் மவங்காரன் இவ பின்னாடியே போனா. என்னத்துக்கு இந்த சிரிக்கி வந்து என்கிட்ட சொல்ற? எந்த ஒட்டும் இல்ல உறவு இல்லன்னு ஊரை கூட்டி எழுதி வாங்கினாதான் சரி வரும். என்ன மாதிரி குழந்தை, என்ன பேசுற? ஒத்த புள்ள கொல்லி போட அவன் தான் நாளைக்கு வரணும். அவன் எனக்கு கொல்லி போட்டு ஏன் கட்ட வேகணும்னு ஆண்டவன் எனக்கு ஒண்ணும் எழுதி வைக்கலடியே. மருமையா இருக்காரு, அவரு பாத்துக்குவாரு. இந்த சிரிக்கி ஒரு சிரிக்கின்னு அவ பேச்ச கட்டுக்கிட்டு நீ வந்து சொன்ன பாரு. நானே என் மருமையன் பாவம் கடனை வாங்கிக்கிட்டு திண்டாடுறாருன்னு கவலையில போனா இவ ஒரு ஏழரையை இழுத்து விடுறா. போடியட்டா, நல்லதுக்கே காலம் இல்லாம போச்சுடா எப்பா.